ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம் வருது. 31ஆம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள். அதாவது 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை 29ஆம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதி. இதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா துலா ராசி கண்டிப்பா இருக்கும். நல்லா உழைப்பாங்க. உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க. லட்சியவாதின்னு சொல்லுவாங்க இந்த துலா ராசிக்காரங்க.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் பாருங்க, இவங்க மாதிரி யாரும் தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா துலாம் ராசி தான். ஏன்னா இது காலபுருஷனுக்கு 7வது ராசியா வர்றதுனால மக்களுடைய தொடர்புல, பொதுமக்களுடைய சேவையில இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தளம் பாருங்க நிறைய இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. கலை இசைன்னு ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ரொம்ப நாகரிகமான ஒரு குணம் துளாராசியிட்ட கண்டிப்பா இருக்கும். என்ன இதுலயுமே நீதி நேர்மையோடு இருப்பாங்க. ஏன்னா அதனாலதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, நீதி கோலை கொடுத்துருக்காங்களா? அப்ப நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடா வாழக்கூடிய நபர்கள் இந்த துளராசிக்கார. கொஞ்சம் பதஷ்ட குணம் துளராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் எப்போதுமே சரி. இவருடைய எண்ணங்கள் நான் சொல்றேன். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு? நீங்க ராசி துளாராசி இருப்பீங்க, தயவு செய்து லக்னம் என்னன்னு பாத்துக்கோங்க. நம்ம பிறப்பு ஜாதத்துல என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இப்ப என்ன திசாபுத்தி நடக்குது, இந்த ஜனவரி மாசம் ஆங்கில மாசத்துல முதல் மாசம் வருதா, திசாபுத்தி எப்படி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, கிரக திசையோட விட்டுருங்க, புத்தி எந்த கிரகம் நடத்துது, கரெக்டான ஒரு புத்தி நடத்துதான்னு பாத்துக்குங்க. ஏன்னா நம்ம லக்னங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்னம் கணக்கிடுவாங்க. உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அதுல இருந்து நம்முடைய 9 நவகிரகத்தையும் வைப்பாங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கண்டிப்பா அது கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலத்தை அவங்க சந்திக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, துளாராசிக்காரங்க நீங்க சொல்றது பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிறது நல்லது. நான் எல்லா வீடியும் சொல்லுவேன். இப்ப இந்த மாசத்துல கிரகம் இப்ப பாருங்க, துளாராசியை பொறுத்தவரை துளாராசில இருந்து 3ஆம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு தனுசு ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்காங்க கும்ப ராசியில. 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு, அதுவும் மீன ராசியில. அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு சஞ்சாராசியில, அதுவும் ரிஷப ராசியில. 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்றார், அதுவும் கடக ராசியில வக்ரமாயி. 12ஆம் பாவத்துல கேது பகவான். இதுல 2 கிரக பயிற்சி, அதாவது 3 கிரகம் பயிற்சி ஆகுது. அதாவது சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சியாகி மகரத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் வக்ரமாகியே பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போறார் 9ஆம் பாவத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் 4ஆம் பாவத்துல கேந்திர யோகத்துல போய் அமையிறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஆல்ரெடி அவர் பயிற்சியாகி நேரா சனியும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்காங்க. சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்காங்க. 5ஆம் பாவத்தை உங்களுடைய ராசி அதிபதி இருப்பது மிகப்பெரிய பலன். என்னென்ன கஷ்டப்பட்டீங்க நீங்க துளராசிக்காரங்க, அந்த கஷ்டத்துக்குலாம் நல்ல ஒரு விமோச்சனத்துல சூப்பரா இருக்கு. யாரு ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்துக்கு யோகரா வர்றாரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப சூப்பரான ஒரு டைம் பாத்துக்குங்க. நான் சொல்றது உங்களுடைய லக்னத்துக்கு யோகமான கிரகம் சனி பகவானா இருந்தால் இப்ப எல்லாமே நல்லதா நடக்கும், கெட்டதே நடக்காது. ஜனவரி மாசத்துல சூப்பரான ஒரு பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க.
என்ன பலன்? சூப்பரான பலன், எதிர்பார்க்காத பலன். சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி இந்த சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைஞ்சு இருக்கிறனால இது விபரீத ராஜயோக மாதம் தான் சொல்லுவேன். ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில மாசத்துல புத்தாண்டுல மாதம் ஜனவரி மாசம் என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு அடியை அடிக்கலாம். கரெக்டா பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு வரும் என்னை பொறுத்தவரை. இல்லை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அமைப்பு நல்லா இருக்கு, விதி நல்லா இருக்கு, திசாபதி மட்டும் நல்லா இருந்தா ஓகே. அதனாலதான் பொதுப்பலன் பொது நான் சொல்றேன். ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வேலையில, உத்தியோகத்துல, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, பழக்க வழக்க பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லாம வாழ மாட்டீங்களே கேட்டு பாருங்களேன். அதுவும் இந்த 4 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமான ரீதியா பொருளாதார ரீதியா ரொம்ப தடைப்பட்டு மாட்டீங்க. இனிமே எல்லாமே மாறும். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தா துளாராசி அதனால சொல்றேன். இப்ப கொடுப்பாரு பாருங்க உங்க நல்ல பலனை, கண்டிப்பா நடக்கும். இந்த ஜனவரி மாசத்துல பாருங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையில மாறலாமா மாற வேண்டாமா பிளான் வச்சிருக்கீங்களா? என்னுடைய முதல் கேள்வியை தான். வேலையில மாறணுமா இல்ல ப்ரமோஷன் கிடைக்கணுமா? கண்டிப்பா கிடைக்கும். என்னுடைய முதல் பாயிண்டே தான். துளாராசிக்காரர்கள் ஒரு லாபம் வருது. அப்ப வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், வேலை இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும்? அழகா அற்புதமா கொண்டு போறாரு. புதுசா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது துளாராசியை பொறுத்தவரை. அதுவும் 5ஆம் பாவத்துல சூரியன் இருக்கிறதுனால, அதாவது 5ஆம் பாவத்துல இந்த சனியோட சேர்ந்து சுக்கிரன் இணைவதனால மிகப்பெரிய ஒரு யோகம். லாபத்துல இருக்காருல்ல. அப்ப நிறைய பேருக்கு பழைய கம்பெனில வேலை பாக்குறீங்க, பல வருஷமா வேலை பாக்குறீங்க, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்ப கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்களா? இப்ப கிடைப்பார், இப்ப கொடுப்பார். இந்த சனி சுக்கிரனுடைய இணைவு பயங்கரமா உங்களை வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போகும். ஏன்னா சதயனத்துல தான் ஒரு சுக்கிர பகவான் போவார். ஏன்னா ராகு நேசத்துல போறாரு. அப்போ அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவிலாம் சொல்றேன், நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. இந்த சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். என்னைய பொறுத்தவரை கரெக்டா சூப்பரா பிளான் பண்ணி எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலை, அரசு அலுவலகம், தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போனா கண்டிப்பா போவீங்க. இப்ப பண்ணுங்க திருமணம். ஜனவரி 14, 15க்கு அப்புறம் திருமண பேச்சை பேசுங்க. 18, 19, 20, 24க்கு அப்புறம் திருமணம் கண்டிப்பா முடிச்சிடும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா அவர் 9ஆம் இடத்துக்கு போறாருங்க. செவ்வாய் நீசத்துல இருந்து மேல மீண்டு போறாரு 21ஆம் தேதிக்கு அப்புறம். அதனாலதான் சொல்றேன், திருமண பேச்சு பேசி காதல் திருமணம். நிறைய பேர் திருமண தடை ரொம்ப கண்டிப்பா வந்திருக்கும், கேட்டா சொல்லுவாங்க. வருமானம் முடங்கி இருக்குங்க, காசு பணம் சுத்தர சேமிப்பே இருந்திருக்காதுங்க, சுத்தர கஜானா காலிங்க. அடுத்து நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, மனைவி, குடும்ப வாழ்க்கை, இதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் நினைச்சிருக்குங்க. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க, கேட்டா சொல்லுவாங்க. அதாவது துளராசிக்காரங்க கரெக்டா 21ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். திருமண பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நல்லா இருக்கும்.
பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கு இருக்கா, வம்பு இருக்கா, கோர்ட்டு கேஸ்க்கா பிரச்சனை இருக்கா? கண்டிப்பா இருக்காது. இனிமே எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. சாதகமா உங்க பக்கம் வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் அழகா ஒரு அற்புதமா சூப்பரா கொண்டு போறாரு பாத்துங்க இந்த துலா ராசிக்காரர்கள். இப்ப டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரை துளாராசிக்காரர்கள் நல்ல ஒரு யோகங்கள் என்னை பொறுத்தவரை உண்டு இந்த நேரம் சொல்வேன். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகம் பிளான் இருந்தா கரெக்டா ஜனவரி மாசம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் பிளான் பண்ணிக்கோங்க. 21 இல்லைன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி மாசம் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்கிற யோகம் வரும். புதன் பெயர்ச்சி ஆயிடுவாரு. சூரிய பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். 11 கூடிய லாபத்துக்கு போயிட்டா கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்தணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துரும். ஏன்னா அவங்களுடைய பார்வை காலபுருஷனுக்கு 4வது வீட்டான கடகராசியை பார்ப்பாங்க. யாரு? சூரியனும் புதனும் சேர்ந்து. இப்ப வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லாமே மாற்றக்கூடிய யோகம் வாங்கக்கூடிய யோகம். உங்க ஜாதகத்துல அந்த தசா புத்தி வரணும், வந்தாதான் வாங்க முடியும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா இந்த கிரகமைப்பு அழகா இருக்குது நிறைய பேருக்கு. எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் துளராசிக்கு கேட்காம கொடுப்பாங்க. நீங்க கேட்க தேவையில்லை, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அமையும். எப்ப? ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் உதவி எங்கே கேட்டாலும் லாபமான விஷயம் உங்களுக்கு வரணும். துலாத்தை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூருங்கள் நிறைய பேர் போவாங்க. அதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு துளாராசிக்காரங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா அமையும். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் திடீர் யோகத்தை பத்தி கேட்கறாங்களா, நிறைய பேர் கிடைக்குமா? கிடைக்காது. கண்டிப்பா துளராசியை பொறுத்தவரைக்கும் சூப்பரா கிடைக்கும். 5ஆம் இடத்துல போய் சுக்கிரன் இருக்காரு, ஏன் லாட்ரி யோகம் இருக்கக்கூடாது? இப்ப எடுங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி பிறந்தவங்க லாட்ரி யோகத்தை எடுத்துட வேண்டியதான் துளராசிக்காரங்களாம். கண்டிப்பா அடிக்கும். சனி சுக்கிரன் ஜாதகம் நல்லா இருந்து திசாபதி நல்லா நடந்து சுக்கிர புத்தியோ இல்ல ஏதாச்சும் ஒரு புத்தி வந்து இப்ப எடுத்தீங்கன்னா கரெக்டா 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல லாபத்தை பாரு, பெருங்கொண்ட பணத்தை உணர்ந்து சேர்த்து விடுவார். அப்ப ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இருந்து இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். என்னைய பொறுத்தவரை வட்டி தொழில், share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா இருக்கும். மெயின் ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் சூப்பரா இருக்கும். துளராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அனுப்பிச்சு கொடுப்பார். தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபத்தை பார்ப்பாங்க. தொழில்லாம் எதிர்பார்த்த தடைகள் இனிமேல் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நாளுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணுவாங்க, வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் இவங்க தான். குடும்பம், ஃபேமிலி, திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுமக்கள் சேவை அதிகமாக ஈடுபாடு கொண்ட நபராக இருப்பாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க.
இனிமே பாருங்க, இவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை பார்த்தாங்க வாழ்க்கையில. நிறைய என்னென்ன கஷ்டம் பார்க்கணும் எல்லாமே பார்த்துட்டீங்க இந்த 2 மாசமாக. தொழில லாபத்துல வருமான இன்கம் சரியா இல்ல, கணவன் ஒற்றுமை இல்ல, குடும்பத்துல வருமான இன்கம் எதுவுமே சரியா அமையல, எந்த காரியம் தான் தடைப்பட்டுச்சு. கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே தடைபடாது, நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். சுபகாரியம் நடக்கும், திருமண பேச்சுகள், படிப்பு கல்வி சார்ந்த துறைகள், அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலைகள், இது எல்லாமே நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ்ல உங்க பக்கம் தீர்ப்புகள் வரும். சித்திரை நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. அடுத்த சுவாதியில பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். ஏன்னா நீங்க ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமா இருக்குது. திருவாதியில அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்க மட்டும் இந்த அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இனிமே எதிரி தொந்தரவுலாம் இருக்காது. இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை வர்றது, திருமண வாழ்க்கை, அது மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வர்றது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்த விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம். விசாகனத்துல 3ஆவது வரை பிறந்தவங்க யாருன்னா துளாராசியில பிறந்திருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க குடும்பத்தாக, வருமான தடை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வேலை உத்தியோகம் சரியில்லாத அமைப்பு, எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு இல்லாம ஒரு மனக்குழப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. எந்த காரியமே கரெக்டா நம்ம ஃபேவரா பண்ணி ஒரு காரியத்தை சாதிக்க முடியல, ஒரு தடுமாற்றம் இருக்குது. யாரு விசாகனத்துல பிறந்தவங்க இனிமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில் லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவாங்க. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, சிறப்பான பாதை, ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். எடுத்த காரியம் வெற்றி, இனிமே தோல்வியே கிடையாது உங்களுக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.